போற போக்க பார்த்தா ஒவ்வொரு பத்திரிகையாளரும் கழுத்துல கட்சி கொடிய மாட்டிக்கிட்டோ அல்லது கரவேஷ்டி கட்டிக்கிட்டோ மைக்க தூக்கிக்கிட்டு பொது வழிக்கு வாங்கன்னு சொல்ல வேண்டிய சூழல் வந்துடும் போல. அப்படி என்னதான் ஆச்சுன்னு தானே கேக்குறீங்க. நான் உங்கள் சுமி அர்ஜுன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
I very happy. Start music.
பொன்னான பாரதம் புத்தி கட்டு போச்சுடா, சொன்னானே பாரதி சொன்னதென்ன ஆச்சுடா. எல்லாரும் இந்நாட்டு மன்னன் இல்ல மன்னன் இல்ல, எல்லாருமே திருடங்கதான்.
I.N.D.I.A, Indian National Development Inclusive Alliance என்ற புது கூட்டணி அமைப்பு தேசிய அளவில் உருவாகி இருக்கிறது. இந்த செய்தியை எல்லாமும் நாம் செய்தி ஊடகங்கள் வாயிலாக அறிந்திருப்போம். இந்த கூட்டணியின் ஒட்டுமொத்த நோக்கமே 2024ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் மோடியை பதவியில் இருந்து இறக்கி புதிய பிரதமரை நாட்டிற்கு கொடுப்பதுதான். பிரதமர் மோடியின் பதவி காலத்தில் இந்தியாவின் வளர்ச்சி பின்னோக்கி சென்று விட்டது. மத உணர்விற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இந்த கட்சி இனியும் பதவியில் அமர அனுமதிக்க மாட்டோம் என்பதே இந்த கூட்டணி அமைப்பின் ஒட்டுமொத்த கோட்பாடு. இந்த கூட்டணியின் ஒட்டுமொத்த நோக்கம் என்ன? 2 டஜன் கூட்டம் உள்ள இந்த கூட்டணியின் பிரதம வேட்பாளர் யார்? இந்த 2 டஜன் கூட்டணி தலைவர்கள் எத்தனை பேர் பெயரில் குற்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது? தேர்தலில் வெற்றி அடைவதற்கான களச்சூழல், பாஜக எப்படி I.N.D.I.A கூட்டணியை எதிர்க்கப் போகிறது? இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நாம பேச போறதில்ல. நமக்கு அது தேவையும் இல்ல. அதெல்லாம் பேசுவதற்கு நிறைய சேனல்கள் இருக்கு. நாம அந்த பக்கம் போக போறதே இல்ல. அப்ப வேற என்ன பண்ண போறீங்க? இதுதானே உங்க கேள்வி. எப்பவும் ஊர் பஞ்சாயத்துன்னா மைக்க தூக்கிக்கிட்டு பொங்குவாங்கல்ல இந்த பத்திரிகைக்காரங்க, அவங்க கிட்டத்தான் சில கேள்விகள் கேட்கணும். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. மன்னர் ஆட்சியில் யார் பெரியவர் என்று கேட்டால் உங்களின் பதில் என்னவாக இருக்கும்? இதுல என்ன கேள்வி? சாட்சாத் மன்னர் தான். கரெக்ட். ஆனால் மக்கள் ஆட்சியில், ஒரு ஜனநாயக ஆட்சியில் யார் பெரியவர், ஆள்பவர்களா அல்லது பத்திரிகையா என்ற கேள்வி கேட்டால் அதற்கு ஒரே பதில் பத்திரிகை என்பதுதான். பத்திரிகைக்கு கீழ்தான் அமைச்சர்களும் பிரதமரும். ஒரு செய்தி வெளியிடும் போது எந்த வகையில் மாண்புமிக்க செய்திகளை வெளியிடுகிறோம் என்ற அடிப்படை அறம் இல்லாமல் போய்விட்டது இப்போது உள்ள பத்திரிகைகளில். பத்திரிகையின் தர்மமே இந்த லட்சணத்தில் கிழியுது என்றால் திடீர் யூடியூப் பத்திரிகையாளர்களை பற்றியெல்லாம் கேட்கவா வேண்டும்?
உதாரணத்திற்கு ஒரு மேடையில் அரசியல்வாதிகளோ அல்லது அரசு அதிகாரிகளோ பேசும்போது அமைச்சர்களையோ பிரதமரையோ குறிப்பிட்டு பேசும்போது மாண்புமிகு என்ற அடைமொழியோடு தான் பேச வேண்டும். அது மரபு. ஆனால் பத்திரிகையில் அப்படி கிடையாது. பிரதமர் என்றால் பாரத பிரதமர் என்று வேண்டுமானால் பிரயோகிக்கலாமே தவிர மாண்புமிகு பாரத பிரதமர் என்ற வார்த்தையை பிரயோகப்படுத்துவது இல்லை. பிரயோகப்படுத்துவதையும் பத்திரிகையின் தர்மம் அனுமதிப்பதில்லை. அதே போல பெயருக்கு பின்னால் அவர்கள் என்ற வார்த்தையை பொதுவெளியில் மரியாதைக்கு அழைப்பது போல் பத்திரிகையில் எங்கேயுமே குறிப்பிடுவது இல்லை, குறிப்பிடவும் கூடாது. அதே போல திரு, திருவாளர், திருமிகு, மிஸ்டர் இந்த மாதிரியான வார்த்தைகள் பத்திரிகையில், ஊடகங்களில் விளம்பரங்களை தவிர எந்த ஒரு செய்தியிலும் குறிப்பிடக்கூடாது. இதுவெல்லாம் பத்திரிகை அறம். அதேபோல் பெண்கள் சார்ந்த பாலியல் கொடுமைகள் செய்திகளை ஊடகங்களில் பயன்படுத்தும் போது சம்பந்தப்பட்ட பெண்ணின் பெயரையோ பாதிக்கப்பட்டோரின் புகைப்படத்தையோ அறம் சார்ந்து ஊடகங்களில் பயன்படுத்த கூடவே கூடாது. இது தர்மம். ஆனால் ஊடக தர்மங்கள் எல்லாம் இப்போது காற்றில் பறக்க விட்டாச்சு. வணிகமா தர்மமா என்ற கேள்வி எழும்போது பத்திரிகைகள் வணிகத்தை இறுக பற்றி கொண்டு தர்மத்தை தாரை வார்த்து கொடுத்து விட்டது போல தற்போதெல்லாம் ஊடகங்களில் பெரும்பாலும் பாதிக்கப்பட்ட பெண்களின் பெயர், போட்டோக்கள் எல்லாம் வெளியிடப்படுகிறது. இதனால் சம்பந்தப்பட்ட அந்த பெண் மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பமும் சேர்ந்து பாதிக்கப்படுமே. இதெல்லாம் சற்றும் மீடியாக்கள் சிந்திப்பதே இல்லை. சற்று ஆறுதல் தரும் வகையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பத்திரிகைகள் இன்னும் இந்த தர்மத்தை பின்பற்றுகின்றன. அந்த வகையில் மகிழ்ச்சி. எங்களுடைய குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க பத்திரிகை தர்மத்தை மீறுபவர்களை மட்டுமே. அதே போல சில பெயர்கள், சில நிறுவனங்கள், சில அமைப்புகள் பயன்படுத்துவது தேசிய அளவில் தடை செய்யப்பட்டுள்ளது. நேஷனல் என்ற வார்த்தை, பாரத் என்கிற வார்த்தை, உத்யோக் என்ற வார்த்தை, இந்தியா என்கிற வார்த்தை போன்றவை மாதிரியான சில விஷயங்களை தனியார் நிறுவனங்கள், தனியார் அமைப்புகள் பொது வழியில் பயன்படுத்த தடை இருக்கிறது. ஒருவேளை இம்மாதிரியான வார்த்தைகளை எவரேனும் பயன்படுத்துவாராகில் அது சட்டப்படி குற்றம். சரி, இப்போ நேரடியாக விஷயத்துக்கு வருவோம். பிஜேபிக்கு எதிராக அல்லது பிரதமர் மோடியை 2024 மக்களவை தேர்தலில் தோல்வியடையச் செய்ய 2 டஜன் கட்சிகள் மொத்தமாய் சேர்ந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறது. இந்த கூட்டணி I.N.D.I.A என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது.
கூட்டணி கட்சியில் உள்ளவர்கள், அந்த கட்சியில் உள்ளவர்கள் அந்த பெயரை எப்படி வேண்டுமானாலும் அழைத்துக் கொள்ளலாம். அது அவர்களின் தர்மம், அது அவர்களின் இஷ்டம், இது அவங்க ஸ்ட்ராட்டஜி. ஆனால் பொது வழியில் தேசிய ஊடகங்கள் என்று பீற்றிக் கொள்ளும் செய்தி சேனல்கள் எவ்வாறு ஒரு கூட்டணியின் பெயரை எப்படி இந்தியா என்று அழைக்கலாம்? அது எவ்வளவு பெரிய அபத்தம்! இந்த பெயரை உச்சரிக்கும் ஒரு நிறுவனம் எப்படி ஒரு ஊடகமாக பத்திரிகையாக இருக்கும் என்பதுதான் இங்கு வேடிக்கையிலும் வேடிக்கை. காசு கொடுத்து கூவு என்றால் எது வேணாலும் கூவுவதுதான் இன்றைய பத்திரிகையின் அறமா? இது சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய விஷயம் அல்ல. சில பெயர்களை தனியார் அமைப்புகள் பெயரளவில் கூட பயன்படுத்துவது எவ்வாறு தடை செய்யப்பட்டுள்ளதோ, அதேபோல் பொதுவெளியில் அரசியல் தலைவர்களோ அதிகாரிகளோ I.N.D.I.A என்பதை கூட்டணியின் பெயரை அப்படியே உச்சரிக்க வேண்டும். மாறாக இந்தியா என்ற பெயரை பொதுவெளியில், மேடைகளில், சமூக ஊடகங்களில் பேசுவதை உடனடியாக தடை செய்ய வேண்டும். மீறி பொதுவெளியில் பேசுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது எவராக இருந்தாலும் சரி. இதை சாதாரணமாக கடந்து ஒருவேளை நாம் செல்வோமானால் கூட்டணியை பழிக்கிறேன் என்ற பெயரில் எதிர்க்கட்சியினர் இந்தியா ஒழிக என்ற கோஷங்களை நாம் கேட்க வேண்டிய கட்டாயத்திற்குள் நாம் தள்ளப்படுவோம். மணிப்பூர் பிரச்சனையில் எப்படி உச்ச நீதிமன்றம் தாமாக நேரடியாக தலையிட்டு மத்திய அரசை கேள்வி கேட்டதோ, அதேபோல் I.N.D.I.A என்பதை பொதுவெளியில் இந்தியா என்ற பெயரில் அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுவதையோ, ஊடகங்கள் இந்த கூட்டணியின் பெயரை இந்தியா என்று தவறாக சொல்வதையும் உடனடியாக தடை செய்ய வேண்டும். இந்த நடவடிக்கையில் நீதிமன்றமும் அரசும் அலட்சியம் காட்டும் பட்சத்தில் இந்தியா என்ற பெயரை எவர் வேண்டுமானாலும் தவறாய் பிரயோகப்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும். உள்நாட்டிற்குள்ளேயே நம் சகோதரர்கள் இந்தியா ஒழிக என்று கோஷமிடும் நிலையும் வரும். மிக மிக ஆபத்தான சூழ்ச்சியை கூட்டணி கட்சி உருவாக்கியிருக்கிறது. அரசும் நீதிமன்றமும் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது.
பதவியின் சிறைகளில் பாரத மாதா பரிதவிக்கிறாள். சுதந்திர தேவி சுயநல புலிகளின் துணிது வைக்கிறாள், துணிது வைக்கிறாள். தாயை மீட்கவா, தர்மம் காக்கவா, தாயை மீட்கவா, தர்மம் காக்கவா.